வணக்கம் பிரகாஷ். தர்மத்தின் கதைகள், வாருங்கள் விவாதிப்போம். இதை நம்ம சில நாட்களுக்கு முன்னாடி இதனுடைய முதல் எபிசோடை பார்த்தோம். அதில் தர்மானா என்ன, தர்மம் அப்படின்றத நம்ம எப்படி நிலைநாட்டணும், தர்மன்றது இல்லாமல் எப்படி இந்த பிரபஞ்சமே விழுந்துவிடும், இந்த பிரபஞ்சம் விழாமல் இருப்பதற்கு யாருமே வந்து நான் இதுக்கு பொறுப்பு இல்லை, நீ இதுக்கு பொறுப்பு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியாது. எப்படி ஒரு நெய்த துணியினுடைய ஒவ்வொரு நூலும் அந்த துணியினுடைய அந்த ஸ்ட்ரென்த்தை எப்படி டிசைட் பண்ணுதோ, அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இந்த தர்மம் அப்படின்றத காப்பதற்கு ஒரு பெரிய ரோல் இருக்கு. இதை தான் நம்ம வந்து முதல் எபிசோடில் பார்த்தோம். அப்போ நம்ம சொன்னோம், இது மாதிரி நம்ம நிறைய கதைகள் மூலமாக, நிறைய கருத்துக்கள் மூலமாக, நிறைய கேஸ் ஸ்டடீஸ் இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய தர்மம் அப்படின்ற எண்ணம் எப்படி இருக்கு, நம்ம தர்மத்தை எப்படி பார்க்குறோம், நம்ம இதில் ஆக்சுவலாக என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இந்த தொகுப்பில் வரக்கூடிய முதல் கதை அப்படிதான் நம்ம இது பார்க்க போகிறோம். இந்த கதை வந்து பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் நடந்தது. ரொம்ப ஒரு பணக்கார மனிதர், அவருக்கு ஒரு மனைவி, அழகான வாழ்க்கை. ஆனால் பல வருடங்கள் ஓடுகிறது. அவங்க இரண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக குழந்தை பிறக்கலை. ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், உலகத்தில் எல்லாரும் ஒரு மாதிரி தவறாக பேச ஆரம்பிக்கிறாங்க, குழந்தை பிறக்கலை, இவங்க என்ன பாவம் செஞ்சாங்களோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஒரு ப்ரெஷர் பில்ட் ஆகுது, எப்படியாவது ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தையை கொண்டு வரணும். அப்புறம் இருவரும் கலந்து ஆலோசிச்சு ஃபைனலாக அவங்க முடிவு பண்ணுறாங்க, இது மாதிரி அவர் வந்து கணவர் இரண்டாவது முறை விவாகம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. கடைசியில் அவரும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவ்வளோ இஷ்டம் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல குழந்தை பெற்றாகணும் அப்படின்றதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இந்த கல்யாணம் நடக்கிறது. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த இரண்டாவது மனைவி வந்து கருவுறாங்க. ஆனால் இந்த முதல் மனைவிக்கு மனசுக்குள்ள கோபம் வர ஆரம்பிச்சிடுது. நம்மளால முடியாத ஒன்று இந்த இரண்டாவது மனைவி செஞ்சுட்டாலே, இதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வரும், இது எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம் தெரியாமல் அவங்க மனசுல எழுந்த இந்த பொறாமையினாலும் கோபத்தினாலும் இந்த இரண்டாவது மனைவி அவங்க வாழ்க்கையில் வந்த மனைவியினுடைய குழந்தை எப்படி பிறக்காம இருக்கணுன்றதுக்காக வழிகளை கண்டுபிடிச்சு அந்த சிசுவை வதை செய்வதற்கு வழி கண்டுபிடிச்சு செஞ்சிடறாங்க. இது இரண்டாவது மனைவிக்கு தெரியாது. அப்போ என்ன ஆகுது, திரும்பி அவங்க வாழ்க்கையை தொடர்றாங்க. இரண்டாவது முறை அவங்க கருவுறாங்க. இவங்க ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு விஷயத்துல விஷம் கொடுத்தோ, ஏதோ ஒன்று பண்ணியோ, சாப்பாட்டில் ஏதாவது கலந்தோ, ஏதோ பண்ணி அந்த குழந்தையை கலைச்சிடறாங்க. ஃபைனலாக ஒரு 4-5 முறை நடக்கிறது. அஞ்சாவது முறை கண்டிப்பாக எப்படியும் குழந்தை பிறக்க போகுதுன்ற ஒரு ஸ்டேஜ் வரும்போது இவங்க முதல் மனைவிக்கு தாங்க முடியாமல் போயிட்டு கொஞ்சம் ஸ்லோ பாய்சன், ஒரு ரொம்ப மிதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுத்து அந்த லேடியை எப்படியும் கொன்னுடுறதுன்ற ஒரு முடிவுக்கு வந்து கலந்த சாதத்தில் கொடுத்துட்றாங்க. ஆனால் கடைசியில் அந்த பெண் இறப்பதற்கு முன்னால் அவங்களுக்கு உண்மையான விஷயம் தெரிய வருது. இதனால தான் வந்து நம்மளுடைய வாழ்வு முடிய போகுது அப்படின்னு சொல்லி அவங்க மனசுல ஒரு அதீத கோபத்தினோட இந்த பெண்ணின் மேல், முதல் மனைவியின் மீது ஒரு அதீத கோபம், வெறுப்பு, இதனுடன் கலந்த ஒரு எண்ணத்துடன் அவங்க வந்து இறந்துடுறாங்க. இந்த இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது, முதல் மனைவி கொஞ்ச நாள் கழிச்சு இறந்துடுறாங்க. ஆனா இந்த கதை இதோட முடியல. அதுக்கு அடுத்த வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அந்த இரண்டாவது மனைவியானவங்க ஒரு பூனையாக பிறக்கிறாங்க. முதல் மனைவியாக இருந்தவங்க வந்து ஒரு கோழியாக பிறக்கிறாங்க. இந்த பூனை வந்து என்ன பண்ணுது, அந்த கோழிக்கு பிறக்கக்கூடிய ஒவ்வொரு முட்டையும் உடைச்சோ இல்லை பிறந்த ஒரு குஞ்சுகளுக்கு ஒன்றும் அது பாட்டு தொடருது. அந்த வாழ்க்கை முடியுது. அதுக்கு அடுத்த வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அது ஒரு பெண் சிறுத்தையாகவும், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் மானாகவும் பிறக்கிறாங்க. இந்த இரண்டாவது மனைவி பெண் சிறுத்தையாக பிறந்தவங்க அந்த பெண் மானை துரத்தி துரத்தி அதற்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை கொன்று கடைசியில் அந்த குழந்தையும் அந்த மானையை கொல்ல அளவுக்கு போறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வாழ்க்கையாக ஒவ்வொரு வாழ்க்கையாக அவங்களோட வாழ்க்கையை தள்ளிட்டே வருது. ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் இந்த இரண்டாவது மனைவியாக இருக்கிறவங்க முதல் மனைவியினுடைய ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஏதோ ஒரு ரூபத்துல உள்ள வந்து அவங்களுடைய நிம்மதியை கெடுத்து அவங்களுடைய குழந்தைகளை கொன்று இது மாதிரி போயிட்டே இருக்கு. கடைசியாக ஒரு ஜென்மம் வருது. அந்த ஜென்மத்துல வந்து இந்த முதல் மனைவியானவங்க தன்னுடைய முதல் அந்த காலத்துல இருந்த கணவருடைய திரும்பி ஒரு பணக்கார மனிதராக இருக்கா அவருடைய மனைவியாக போறாங்க. ஆனா இந்த இரண்டாவதாக இருக்கக்கூடிய இவங்க வந்து அந்த மனைவி வந்து இந்த பிறவில ஒரு பெண் ராட்சசி மாதிரி ஒரு ஒரு உத்வேகம் கொண்ட ஒரு பெண் ராட்சசி மாதிரி பிறக்கிறாங்க. இவங்களை எப்படியாவது துரத்தி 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 இவங்க வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்காங்க. இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை எப்படி கொல்றது, அவங்க வாழ்க்கை எப்படி சீரழிக்கிறத பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாங்க முடியாத அந்த பெண் ஃபைனலாக ஒரு குருவனுடைய காலில் போய் விழுறாங்க. ஐயா, இதான் நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு எதுவுமே முன்னாடி நடந்தது எதுவுமே தெரியாது. இந்த குரு கண்ணை மூடி தியானம் பண்ணி பார்த்து சொல்றாரு, இது மாதிரிதான் நடந்திருக்குன்னு தெரியுது. அந்த இன்னொரு இரண்டாவது பெண் அரக்கியாக இருக்கக்கூடியவங்களையும் வர சொல்றாங்க. உட்கார வச்சு இரண்டு பேருக்கும் என்ன நடந்தது, இது எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லி அவங்க இரண்டு பேரும் மனதையும் மாற்றுவதற்காக இந்த கதை முடியும். இந்த கதை அங்கே முடிஞ்சா கூட நம்மளுடைய வாழ்க்கையில இந்த கதையை வச்சு நம்ம என்ன பார்க்க போறோம், நம்மளுடைய வாழ்க்கையில இது மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதா, நம்ம வாழ்க்கையில இதை மாதிரி நமக்கு பாதித்தவர்களோ, நம்மை யாராவது பாதித்தவர்களோ, நாம் யாரையாவது பாதித்தவர்கள் மாதிரி உங்க வாழ்க்கையில நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கா, நீங்க யாராவது இது மாதிரி வெறுப்போட பாக்குறீங்களா, நீங்க யாருக்காவது வெறுப்பை ஏற்படுத்திருக்கீங்களா, இதை மாதிரி ஒரு கர்மிக் ஈக்குவேஷன் இது வெறும் ஒரு இரு நபர்களுக்கு மட்டும் நடந்த விஷயமா இல்லை, இன்னைக்கு நீங்க காலகட்டத்துக்குள்ள பார்க்கும்போது இரண்டு மதங்களுக்கும், இரண்டு நாடுகளுக்கும், இரண்டு சமூகத்திற்கும், இரண்டு குடும்பங்களிற்கும், இரண்டு மனிதர்களுக்கும் நடக்கக்கூடிய விஷயமா? இப்ப இந்த கதையிலேயே எடுத்து பார்த்தீங்கன்னா முதன் முதல் இது நடந்த பொழுது இது நடந்ததற்கு யார் காரணம்? அந்த மனைவி காரணமா, இரண்டாவது மனைவி காரணமா, கணவன் காரணமா, அவங்களுக்கு குழந்தை பிறக்காதது காரணமா, எதனால் இது நடந்தது? இதை தடுப்பதற்கு என்ன செய்திருக்க வேண்டும்? தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு என்ன செய்திருக்க வேண்டும்? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு நிறைய பேர் மேல விருப்பு வெறுப்புகள் இருக்கு, நிறைய கம்யூனிட்டி மேல விருப்பு வெறுப்புகள் இருக்கு.
நிறைய ரிலீஜன் மேலே விருப்பு வெறுப்பு இருக்குது, பல நாடுகள் மேலே விருப்பு வெறுப்புகள் இருக்குது. இதையெல்லாம் சரி செய்ய முடியாவிட்டால் தர்மம்ன்றது காக்கப்படுமா? இதை மாற்றுவதற்கு ஒரு தனி மனிதனாக நான் என்ன செய்ய வேண்டும்? இதை மாற்றுவதற்கு நான் தனி மனிதனாக என்ன சிந்திக்க வேண்டும்? இதன் மூலமாக எனக்கு கிடைத்த லெசன்ஸ் அப்படின்னு சொல்லலாம், பாடங்கள் என்ன? இதை என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படி கொண்டு செலுத்தி எப்படி என்னுடைய மாற்றத்தை கொண்டு வந்து இதன் மூலமாக நான் எப்படி தர்மத்தை காக்க போறேன்? இந்த கேள்விகள்லாம் தான் இந்த எபிசோட் மூலமா, இந்த கதையின் மூலமாக நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். தயவு செஞ்சு இதை வந்து நீங்க யூடியூப்ல பார்த்தாலோ ஃபேஸ்புக்கோ இல்லை எந்த சோஷியல் மீடியா சேனலை பார்த்தாலும் கீழே கமெண்ட்ஸ் காலம் இருக்கும். தயவு செஞ்சு போய் இந்த கதையை அலசுங்க. இந்த கதையின் மூலமாக வரக்கூடிய தர்மம் சார்ந்த கேள்விகளுக்கு என்ன உங்க மனசுலலாம் பதில் தோணுதோ ஓப்பனாக எழுதுங்க. தர்மத்தின் கதைகள் வாருங்கள் விவாதிப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.